தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் ஒரே மேடையில் சந்தித்து புதுமைகளை ஊக்குவிக்கும் வகையில் T2C Buyer Seller Meet 1.0 என்ற நிகழ்வு ஜூன் 26, 2025 அன்று கோவையில் உள்ள கற்பகம் உயர்நிலை பல்கலைக்கழகத்தில் வெகுவாய்ப்புடன் நடைபெற்றது. இந்த நிகழ்வு கற்பகம் இனோவேஷன் அண்ட் இன்குபேஷன் கவுன்சில், உணவு தொழில்நுட்பத்துறை மற்றும் மேலாண்மை துறையின் ஒருங்கிணைப்பில் DST நிதி உதவியுடன் Start Up TN, T Rise, Karunya Incubation Foundation, Native Lead மற்றும் STBI போன்ற நிறுவனங்களின் ஆதரவுடன் நடைபெற்றது. Food Futura, Green Essence, Mega Start Up Expo, Investor Contact மற்றும் ஃபுட் சேஃப்டி சர்டிபிகேஷன் போன்ற பிரிவுகளில் நிகழ்வு நடைபெற்றது. உணவு, இயற்கை அழகு மற்றும் நலம் சார்ந்த 100க்கும் மேற்பட்ட புதுமையான தயாரிப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றன. நிகழ்வின் தொடக்க உரையை திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பிரபாகர் நிகழ்த்த, கற்பகம் நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் வசந்தகுமார் மற்றும் துணை வேந்தர் டாக்டர் ரவி தொழில் முனைவோர் மேம்பாட்டின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். வேளாண்மை துணை இயக்குநர் மீனாம்பிகை மற்றும் மாவட்ட மேம்பாட்டு மேலாளர் திருமலை ராவ் மற்றும் பல பிரமுகர்கள் தொழில் முனைவோர்களுக்கான சந்தை மேம்பாட்டை குறித்து உரையாற்றினர். முதலீட்டாளர் இணைப்பில் 60இல் இருந்து முதலீட்டாளர்களுடன் 20க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் நேர்காணலில் கலந்து கொண்டனர். 5000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். ஃபுட் சேஃப்டி சர்டிபிகேஷன் பயிற்சியில் 100க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். டாக்டர் கார்த்திக் நன்றி உரையுடன் நிகழ்வு நிறைவு பெற்றது.